தமிழக அரசினுடைய கட்டுப்பாட்டில் இயங்கும் போக்குவரத்து துறையில் உள்ள பஸ்கள் பழுதடைந்து உள்ளது, கண்ணாடி விழுந்திருக்கு, படிக்கட்டு விழுந்திருக்கு, கண்டக்டரே வந்து உட்காந்துக்கிற சீட்டோடு கீழே விழுந்திருக்காங்க. இப்படி தொடர்ந்து செய்திகள் வந்த வண்ணம் இருக்குது. ஆனாலும் வந்து போக்குவரத்து துறைக்கு பஸ்கள் வாங்கப்படுகிறது அப்படின்ற செய்தி மட்டும்தான் வருது, தவிர ஒரு பஸ் கூட வாங்கின மாதிரி தெரியலீங்களே. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
பஸ்ஸு வாங்கினா உங்களுக்கு என்ன, வாங்காட்டி உங்களுக்கு என்ன? வாங்கலைன்னா மொத்த பணத்தை எடுத்துக்கிறாங்கன்னு அர்த்தம், வாங்கினா அதில் பாதி பணத்தை எடுக்கிறாங்கன்னு அர்த்தம். தமிழ்நாடு அரசு வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் ஆட்சி நடத்துகிறாங்களே ஒழிய மக்களுக்கான ஆட்சியை அவங்க கருணாநிதி காலத்துலேருந்து பண்ணலை. எப்பமா ஒரு முறை மக்களுக்காக வேண்டிய ஆட்சி நடத்துனாங்களா? மக்கள் நலனை பற்றி எப்போவாச்சும் ஒருக்க பேசுனாங்களா? ஏதாச்சும் அறிக்கையில் சொல்லியிருக்காங்களா? அவங்க பஸ்ஸு போக்குவரத்து நடத்தி ஆகணும். அப்படி நடத்துறதுக்கு பல ஆயிரம் கோடி வருது. அதே வந்து 10,000 கோடிக்கு மேலே கடனில் இருக்குது போக்குவரத்து துறை. கடனில் இருந்தாலும் கடன் வாங்குவாங்க வெளிநாட்டிலேருந்து. போக்குவரத்து துறைக்கு இவ்வளோ கடன் கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்குவாங்க. 2000 கோடி, 5000 கோடி, 10,000 கோடி, 50,000 கோடி கடனை வாங்குவாங்க. கடனை வாங்கி நாங்கள் இந்த பஸ் வாங்குகிறோம், அப்படி பஸ் வாங்குகிறோம், இப்படி பஸ் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு 5000 கோடி 10,000 கோடியை அவங்க குடும்பத்துக்கு எடுத்துக்குவாங்க, ஸ்டாலின் குடும்பத்துக்கு. அப்படியே எம்பி எம்எல்ஏ அப்படி அந்த துறை அமைச்சர் அப்படி கொஞ்சம் பங்கு போயிடும், அதிகாரிங்களுக்கு கொஞ்சம் பங்கு போயிடும், மேஜர் இவங்களுக்கு வந்துடும். இதுக்காக தான் அந்த போக்குவரத்து துறையை அவங்க நடத்துகிறாங்க. இபிஐயும் அதுக்கு தான் நடத்துகிறாங்க, மின்சாரத்துறையும் அதுக்கு தான் நடத்துகிறாங்க. திமுக அரசு எதை நடத்தினாலும் அது வருமானத்துக்கு தான் நடத்துகிறாங்க. நீங்கள் அது பஸ்ஸு உடஞ்சி விழுந்துச்சு, அது ஒரு கண்டக்டர் இருந்த சீட்டே உடஞ்சி விழுந்துச்சு அப்படின்னுட்டு அந்த டயரு வந்து 5000 ரூபாய் இருக்கும் டயரு, 2500 ரூபாய்க்கும் கிடைக்கும், 15,000 ரூபாய்க்கும் கிடைக்கும் டயர். ஒரு டயர் 15,000 ரூபா, 25,000 ரூபாய்க்கும் கிடைக்கும், 2500 ரூபாய்க்கும் கிடைக்கும். அப்போ அவங்க 2500 ரூபாய்க்கு டயரை வாங்கி 25,000 ரூபான்னு கணக்கு எழுதுவாங்க. அந்த டயர் சீக்கிரம் டப்பு பண்ணி போயிடும். அதுபோல் ஒரு கிளச்சு இது பிளேட்டு, அதுபோல் ஒரு இன்ஜினில் ஒரு பார்ட்டு, கியர் பாக்ஸு, இதெல்லாம் வந்து ஒரு குறைஞ்ச அளவில் ஒரு 15,000 ரூபாய்க்கும் கிடைக்கும், 1.5 லட்சத்துக்கும் இருக்கும். இவங்க 15,000 ரூபாய்க்கு வாங்கி 1.5 லட்சத்துக்கு வாங்கணும்னு எழுதுவாங்க. 1.5 லட்சம் வாங்கினா அது இவ்வளோ நாள் ஓடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு 15 நாள், 25 நாள், 30 நாளில் ரிப்பேர் ஆகிடும். அது உள்ளே போய் கிடக்கும். அது போட்டு ஒட்டை வச்சு ஓட்டுவாங்க. 3 நாளில் மீண்டும் அது ரிப்பேர் ஆகிடும். இப்படி தான் அதை வந்து ஒரு டப்பா வண்டிகளை இயக்குற மாதிரி, ஒரு டப்பா வண்டியை இயக்குற மாதிரி இயக்கிட்டு இருப்பாங்க. சில லாரிக்காரங்க வந்து வேறு வசதி இல்லாமல் ஓட்டை ஒடிசலை வச்சு பற்ற வச்சு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அது எஃப்சி பண்ணணுங்க, அதுக்கு உள்ள பண வசதி இல்லைங்க, ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிம்பாங்க. அதே மாதிரி தான் போக்குவரத்து துறையில் எல்லா பஸ்ஸுமே உபயோகித்துறாங்க. ஏன்னா இப்போ 1 லட்சம் ரூபா ஒதுக்குனா அதில் 80,000 ரூபாய் இவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
20,000 ரூபா, 1 லட்சத்துக்கு உள்ள இடத்த 20,000 ரூபா சரி பண்ணணும். அப்போ எப்படி சரி பண்ண முடியும்? நீங்கள் போய் ஒரு மளிகை கடையில் போய் ஒரு கிலோ தானியம் என்ன விலைன்னு கேட்டால் அவன் வந்து 35 ரூபான்னு சொல்லுவான். அப்போ ஒருத்தர் போய் என்ன சொன்னார், 35 ரூபாயெல்லாம் என்கிட்ட இல்லைங்க, என்கிட்ட வந்து ஒரு 10 ரூபா தான் இருக்குது, 10 ரூபாய்க்கு கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டார் அந்த மளிகை கடையில். அப்போ அவன் சொன்னான், 10 ரூபாய்க்குன்னா அதோ அதில் போய் வாரிக்க அப்படின்னு சொன்னான். குப்பையில் கொட்டினது 10 ரூபாய்க்கு கொடுப்பான். அது அவன் உள்ள மூட்டையில் வச்சிருக்கிறது 35 ரூபாய்க்கு தான் கொடுப்பான். 10 ரூபா தான் என்கிட்ட இருக்குங்க, ஏதாவது கொடுங்கன்னு சொன்னால் அவன் குப்பையில் கொட்டியிருப்பான். அதை வாரி கொடுப்பான். அதே மாதிரி இந்த போக்குவரத்து துறையில் ஒரு சாதனம் வாங்குறோன்னா 1.5 லட்ச ரூபா வேணும். இல்லைங்க என்கிட்ட 25,000 ரூபாய்க்கு கொடுங்க அப்படின்னு சொன்னால் உடஞ்சி போனதா பெயிண்ட் அடித்து வச்சு கொடுப்பான். அதை போட்டு தான் ஓட்டுறாங்க. அதனால தான் அந்த வண்டியெல்லாம் அப்படி இடையிடையே நிற்கிது. அதான் திமுகனாலே இதான். இதில் என்ன கேள்வி என்ன வேண்டி கிடக்கு?
இல்லை ஐயா, இன்னொரு விஷயம்,
திமுக என்னைக்கு ஒழுங்கா வண்டி ஓட்டுச்சு?
இப்போ தனியார் பஸ்கெல்லாம் பளபளப்பா இருக்குது, அவங்களுடைய ரூட்லாம் வந்து ரொம்ப பிஸியாவே இருக்குது. அது ஏன் அரசாங்கத்தால் ஏன் ஈடு?
ஆமாம், அதை தான் நான் சொல்கிறேன். தனியார் பஸ்ன்னு சொன்னால் அவன் அக்கறையோட பண்ணுறான். இவங்கன்னா கொள்ளையடிக்கிறதுக்கு சுரண்டுறதுக்காக பண்ணுறாங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் இல்லையா?
இப்போ கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் அதை எதிர்த்து எதுவுமே போராட்டம் பண்ணுறதே இல்லைங்க.
அவன் ஏன் பண்றான்? அவன் தான் 25 கோடி வாங்கியிருக்கான்ல. ஆண்டாண்டு 25 கோடி, வலது கம்யூனிஸ்ட் 25 கோடி, இடது கம்யூனிஸ்ட் 25 கோடி ஆண்டாண்டு அவங்க வாங்கிடுறாங்க. இப்போ திமுகவுடைய கூட்டணி கட்சியெல்லாம் காசு வாங்குறவங்க தான். வைகோவில் இருந்து திமுக கூட வேற யார் இருக்கா?
விடுதலை சிறுத்தைகள்,
விடுதலை சிறுத்தை இருந்து எல்லாமே துட்டு வாங்குறவங்க தான்.
கொங்கு மக்கள் கட்சி
ஆமாம், கொங்கு மக்கள் கட்சி எல்லாருமே துட்டு வாங்குறவங்க தான். இப்போ தேர்தல் நேரத்தில் பிரச்சாரத்துக்கு போனால் 500 ரூபா கொடுக்குறாங்கல்ல, அது போல் கூட்டணிக்கு போனால் பல கோடி கொடுப்பான். 25 கோடி கம்யூனிஸ்ட் வாங்கினாங்கன்னு செய்தி வந்துல்ல, அது ஒரு வாட்டி வந்துருச்சு, அடுத்த வாட்டி வரல.
வந்தது. இப்போ இந்த வாட்டி தேர்தல் இல்லை, தேர்தல் கணக்கு வந்தால் வரும்.
வரலன்னா இல்லைன்னு அர்த்தமா? அப்படி இல்லைங்க. அது அப்போ வந்து சில தெரியாம எழுதிட்டான்.
இப்போ
ஆமாம், ரெண்டாவது அப்படி எழுத மாட்டான். அது எப்பவுமே கம்யூனிஸ்ட்காரங்க திமுக விட்ட காசு வாங்கிட்டு தான் கூட்டணியில் இருக்காங்க. அவங்க கொள்கை இல்லாமல் கம்யூனிஸ்ட்காரன் என்னைக்கு கொள்கை பேசினான்? கூட்டணினா பேச மாட்டான்.
இப்போ தீர்வு என்னதான், என் மக்களுக்கான தீர்வு என்னதான்? நல்ல பஸ் கிடைக்கணும்னா.
முதல்ல திமுக தூக்கி போடணும். திமுகவை தூக்கி போட்டாதான் மொத்தத்தில் எல்லாத்துக்குமே தீர்வு. சர்வ ரோக நிவாரணி என்னன்னா திமுகவை தூக்கி போடுறது. திமுகவை தூக்கி போட்டா எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு வரும்.